ஹரே கிருஷ்ணா. கற்றது கையளவு, கல்லாதது மலையளவு அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்குது. அந்த பழமொழி வருவதற்கான ஒரு காரணம் என்ன அப்படிங்கிறதுக்கான ஒரு கதை வேதங்களில் வந்து சொல்லப்பட்டிருக்கு. பரத்வாஜ ரிஷி அப்படின்னு சொல்லி ஒரு ரிஷி இருந்தார். அந்த ரிஷி வந்து குருகுலத்தில் வந்து சேர்ந்து அவர் பிரம்மச்சரியத்தை கடைப்பிடிச்சி வேதங்களை வந்து கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப விருப்பப்பட்டார். அவரும் வந்து ஒரு குருகுலத்தில் சேர்ந்து வேதங்களை படிக்க ஆரம்பித்தார். வேதங்களை படிக்க ஆரம்பித்து அவர் படிக்கிறார். மிகுந்த ஆர்வத்தோட சிரத்தையோட படிக்கிறாரு, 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 படிச்சுட்டே இருக்கிறாரு. 100 வருட காலம் முடிஞ்சிருது. அவர் கூட சேர்ந்து ஜாயின் பண்ணவங்க எல்லாம் படித்து முடித்து வெளியில் போயிட்டாங்க. அதுக்காக இவர் வந்து சரியாக படிக்கலைன்னு அர்த்தம் இல்லை. இவர் வந்து ஆழமாக படிக்கணும், படிக்கணும், படித்து தெரிஞ்சுக்கணும், இன்னும் நிறையா கற்றுக்கணும்னு சொல்லி படிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. 100 வருட காலம் ஆயிடுது. அவரால் படித்து முடிக்க முடியல. அப்போ அவர் வந்து இந்திரனை நோக்கி பிரார்த்தனை பண்ணி, எனக்கு இன்னொரு ஒரு 100 வருட காலம் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இந்திரனும் அதுக்கு வந்துட்டு அனுகிரகம் பண்ணுறாரு. அப்போ திரும்ப அவர் வந்து வேதங்களை படிக்கிறாரு, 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 படிக்கிறாரு. படித்து முடிக்க முடியல. 100 வருட காலம் முடிஞ்சிருது. திரும்பவும் இந்திரனை நோக்கி அவர் வந்து பிரார்த்தனை பண்ணுறாரு. இந்திரன் வந்து அவருக்கு அனுகிரகம் பண்ணுறாரு. இன்னொரு ஒரு 100 வருடம் அவருக்கு வந்து கிடைக்குது. திரும்பவும் ரெண்டாவது முறையும் படிக்கிறாரு, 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 படிக்கிறாரு. படித்து முடிக்க முடியலை. 200 வருட காலம் முடிஞ்சது. திரும்பவும் வந்து இந்திரனை நோக்கி பிரார்த்தனை பண்ணார். இந்திரனும் அனுகிரகம் பண்ணார். இன்னொரு ஒரு 100 வருடம் கிடைச்சது. படிக்கிறாரு, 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 படிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. படித்து முடிக்க முடியல. 100 வருட காலம் முடிஞ்சது. திரும்பவும் இந்திரனை நோக்கி பிரார்த்தனை பண்ணார். 3 முறை 300 வருடங்கள் முடிஞ்சிருச்சு. திரும்ப இந்திரனை வந்து பிரார்த்தனை பண்ணும்போது இந்திரன் வந்து கேட்டார், என்ன உங்களுக்கு பிரச்சனை, என்ன பண்ணுறீங்க 100 100 வருடமாக வாங்கிட்டு அப்படின்னு சொல்லி கேட்டார். அதுக்கு வந்து பரத்வாஜர் சொன்னார், இல்லை, இந்த வேதங்களெல்லாம் கொஞ்சம் நான் படித்து தெரிஞ்சுக்கணுன்னு ஆர்வமாக இருக்கிறேன், அதை கொஞ்சம் படித்து முடிக்கலான்னு நினைக்கிறேன். ஆனால் அது எனக்கு ஆயுளே பற்ற மாட்டேங்குது. நான் படிக்கிறேன் படிக்கிறேன், எவ்வளோ படித்தாலும் படித்து முடிக்க முடியல. அதனால் இன்னொரு ஒரு 100 வருடம் கொடுத்தீங்கன்னா நான் அட்லீஸ்ட்டு படித்து முடிக்கலான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொன்னார். அப்போது இந்திரன் வந்து ஒரு பக்கம் அவருக்கு வந்து ஆச்சரியம், சந்தோஷமும் கூட. ஏன்னா எடுத்த காரியத்தில் எவ்வளோ தூரம் வந்து சிரத்தையாக இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி ஒன்று. எடுத்த காரியம் அப்படின்னு சொன்னால் ரொம்ப முக்கியமாக சாஸ்திரங்களை கற்றுக்கிறது, வேதங்களை படிக்கிறதுல அந்த மாதிரி வந்து ஒரு உறுதியோடு இருக்கிறாரு அப்படிங்கிறது இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று நம்ம எல்லாருக்குமே. இங்கே பரத்வாஜ ரிஷி வந்து எப்படி சாஸ்திரங்களை படிக்கிறதுல வேதங்களை படிக்கிறதுல ஒரு ஆர்வத்தை காட்டுறாரோ அதே மாதிரியே நம்மளும் வந்து என்ன பண்ணோம், பகவத்கீதை பாகவதத்தை படிக்கிறதுக்கு நம்ம இன்னொரு ஜென்மம் கேட்க வேண்டாம், இன்னொரு 100 வருடம் கேட்க வேண்டாம். அட்லீஸ்ட் இருக்கிற இந்த ஒரு வாழ்க்கையில் நம்ம எவ்வளவு படிக்க முடியுமோ அவ்வளவு படிக்க முயற்சி பண்ணோம் அப்படின்னு சொன்னாலே பிரபுபாதர், கிருஷ்ணர் எல்லாருமே வந்து சந்தோஷப்படுவாங்க. நம்ம வந்து என்ன பண்ணுறோம், ஒரு நாளைக்கு 1 மணி நேரம் படிக்கணும் அப்படின்னு சொன்னாலே எங்கே பிரபு நமக்கெல்லாம் வீட்டு வேலையே ஜாஸ்தி கரெக்டாக இருக்குது, வேலைக்கு போயிட்டு வந்தாலே எங்களுக்கு டைம் சரியாக இருக்குது, எங்களுக்கு படிக்கிறதுக்கு நேரமே இல்லைங்கிறோம். இல்லை அதையும் மீறி ஏதாவது வந்து நம்ம படிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் பகவத்கீதையை ஒரு முறை படித்து முடித்தாலே நமக்கு நான் எல்லாம் படித்து முடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு கர்வம் வந்துடுது. ஆனால் இங்கே பரத்வாஜ ரிஷிக்கிட்ட எவ்வளவு படித்தாலும் நான் இன்னும் படிக்கலையே, நான் இன்னும் கற்றுக்கணுமேன்ற அந்த ஒரு ஆர்வம் தான் அவர்கிட்ட இருக்குது. அவர்கிட்ட வந்து ஒரு தளர்ச்சி அப்படிங்கிறது இல்லை. இவ்வளவு நாள் நான் படித்து முடிக்க முடியலையே, நான் ஏன் படிக்கணும் அப்படின்னு அவர் வந்து ஸ்டாப் பண்ணவும் இல்லை. நம்ம வந்து என்ன பண்ணுறோம், என்ன ப்ரோ படித்தா எங்கே ப்ரோ புரியுது, அதனால் வந்து படிக்கிறதே விட்டுறோம் ப்ரோ அப்படின்னு நம்ம வந்து சொல்லிடுறோம். அந்த மாதிரி நம்மளுடைய முயற்சியை வந்து விடக்கூடாது. நம்ம தொடர்ந்து நம்ம வந்து படிச்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக பிரபுபாதருடைய கருணையினாலையும் கிருஷ்ணருடைய கருணையினாலையும் நமக்கு அதை ஒரு நாள் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைக்கும். நம்ம தொடர்ந்து படிக்கணும். ஸோ இங்கே வந்து இந்திரன் வந்து இதை நீங்கள் எவ்வளோ படித்தாலும் படித்து முடிக்க முடியாதுன்னு சொல்கிறாரு. ஆனால் அவர் வந்து கேட்குறதில்ல. உபநிஷத்துலேயே வந்து ஒரு மந்திரம் வந்து சொல்லப்பட்டிருக்கு. எஸ்ய மதம் தஸ்ய மதம் மதம் எஸ்ய ந வேதச அவிஜ்ஞாதாம் விஜ்ஞாதாம் விஜ்ஞாதாம் அவிஜ்ஞாதாம் ச அப்படின்னு சொல்லி. அப்படின்னு சொன்னால் இந்த பகவானையோ இல்லை வேதத்தையோ யாரோ ஒருத்தர் வந்து முழுவதும் கற்று தெரிந்து கொள்ள முடியும் அப்படின்னு சொன்னால் அது வந்து நடக்காத காரியம். அப்படி யாராவது நான் வந்து ஃபுல்லாத்தையும் கற்றுக்கிட்டேன் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்க அதை பற்றி எதுவுமே தெரியாதுன்னு அர்த்தம். யார் ஒருத்தர்னால முழுவதுமாக கற்று தெரிந்து கொள்ள முடியாதுன்னு சொல்லி உணர்றாங்களோ அவங்க தான் அதை முழுமையாக உணர்ந்தவங்க அப்படின்னு சொல்லி அந்த மந்திரம் வந்து சொல்லுது. ஸோ அதுதான் நிஜம். நீங்கள் ஏன் வந்து இந்த மாதிரி கஷ்டப்படுறீங்க அப்படின்னு சொல்லி பரத்வாஜருக்கு இந்திரன் சொல்கிறாரு. ஆனால் அவர் கேட்குற மாதிரி இல்லை. அப்போது இந்திரன் என்ன பண்ணார், தன்னுடைய சக்தியினால் அவருக்கு முன்னாடி 3 மலைகளை வந்து சிருஷ்டி பண்ணார். 3 மலைகளை வந்து சிருஷ்டி பண்ணி ஒரு ஒரு மலையிலேருந்து என்ன பண்ணார், ஒரு பிடி மண்ணை எடுத்து அவர் வந்து அவர் கையில் வந்து கொடுத்தார். நீங்கள் இந்த 300 வருட காலங்களாக நீங்கள் வந்து வேதங்களை படித்தேன்னு சொன்னீங்களே, அந்த வேதங்களை படித்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டது அப்படிங்கிறது இந்த கை மண் அளவு தான். ஸோ இங்கேருந்து தான் அந்த பழமொழி வந்தது. நம்ம கட்டுறது கை மண் அளவு, ஆனால் கல்லாதது மலையளவு இன்னும் மிச்சம் இருக்குது. நீங்கள் எவ்வளவு முயன்றாலும் இந்த மலையளவு வேதத்தை நீங்கள் படித்து முடிக்க முடியாது. அப்படின்னா நான் படிக்கிறதே விட்டுறதா? அந்த படிக்கணுங்கிற அந்த ஆர்வத்தை வந்து நீங்கள் ஏன் தடுக்க பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லி பரத்வாஜர் கேட்ட உடனே அதுக்கு இந்திரன் சொல்கிறாரு, உங்கள் ஆர்வத்தை நான் தடுக்கலை, நீங்கள் படிக்கிறத விட்டுருங்கன்னு நான் சொல்ல வரல. நமக்கு இருக்கக்கூடிய அந்த ஆயுள், காலம், சந்தர்ப்பம் இதையெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி எது சாரமானதோ அதை வந்து தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு காலம், நேரம், எனர்ஜி எல்லாமே வந்து மிச்சமாகும்னு நான் சொல்ல வரேன் அப்படின்னு இந்திரன் சொன்னார். அப்போ நான் என்ன பண்ணணும்னு சொல்கிறீங்க அப்படின்னு இவர் கேட்குறாரு. அப்போது இந்திரன் வந்து சொல்கிறாரு, எதை ஒன்றை தெரிஞ்சுக்கிட்டால் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டதாகுமோ அதை தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்கள், உங்களுக்கு ஓகே அப்படின்னு சொன்னால் அதை நான் சொல்லிக் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி இங்கே இந்திரன் வந்து சொல்கிறார். அதே தான் கிருஷ்ணரும் கீதையில் வந்து பகவத்கீதையில் வந்து சொல்கிறார், வேதைச்ச சர்வை ரகம் ஏவ வேத்யோ வேதாந்த கிருத் வேதவித்தியவச்சாகம் அப்படின்னு சொல்லி இந்த வேதங்கள் எல்லாத்தையும் படித்து தெரிந்து இறுதியில் ஒருத்தர் தெரிந்து கொள்ள வேண்டியது என்ன? பகவான் கிருஷ்ணர். அவரை தெரிந்து கொண்டோம் அப்படின்னு சொன்னால் எல்லாமே தெரிந்து கொண்டதாகும். எந்த சாஸ்திரத்தை படித்தா எல்லா சாஸ்திரத்தையும் படித்ததற்கான ஒரு பலன் கிடைக்குமோ அந்த சாஸ்திரத்தை படித்தாலே நமக்கு எல்லா பலனும் கிடைக்கும். அது என்னது? அது நமக்கு பாகவதம். நிகமகல்பதரோர் கலித்தம் பலம். அந்த பாகவதம் அப்படிங்கிறது எல்லா வேதங்களினுடைய ஒரு சாரமாக இருக்குது, கனிந்த பழமாக இருக்குதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால் நம்ம பாகவதத்தை படித்து தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னாலே நம்ம எல்லாத்தையும் தெரிந்து கொண்டதாக ஒரு அர்த்தம். ஸோ இங்கே இந்திரன் வந்து சாவித்ரான்னு ஒரு வித்தை இருக்குது, அந்த வித்தையை தெரிந்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் எல்லாம் தெரிந்து கொண்டவர் ஆவீங்க அப்படின்னு வந்து சொல்கிறார். அப்போ இவருக்கு சந்தேகம், எப்படி ஒரு வித்தையை தெரிஞ்சுக்கிட்டால் எல்லா வித்தையும் தெரிந்து கொண்டதாகும் அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு சந்தேகம். இந்த வித்யை அப்படின்னா என்ன அர்த்தம்னா, உபனிஷத்துகளில் பரபிரம்மத்தை அடைவதற்கான சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு வழி, அதுதான் வந்து வித்யா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த வித்தியை வந்து 32 வித்தைகள் இருக்கிறதா வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அந்த 32 வித்தைகளில் ஒன்று தான் இந்த சாவித்ரா வித்யா அப்படிங்கிறது. இந்த சாவித்ரா வித்தியை தெரிந்துக்கிட்டேன்னா எல்லாமே நீ தெரிஞ்சுக்கிட்டதா அர்த்தம் அப்படின்னு வந்து சொல்கிறார். ஸோ அதே மாதிரி தான் நமக்கும் வந்து ஒரு வித்தையை வந்து நமக்கு சைத்தன்ய மகாபிரபு கற்றுக் கொடுத்துருக்கிறார். அந்த வித்தியை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் இந்த எல்லா வித்தையும் உபனிஷத்தில் சொல்லப்பட்டிருக்க எல்லா வித்தையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டதாக அர்த்தம். ஸோ நமக்கு என்ன வித்தையை வந்து சைத்தன்ய மகாபிரபு கற்றுக் கொடுத்தாரு அப்படின்னா, நமக்கு பாகவதத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய பாகவத மார்க்கம் தான் நமக்கு சைத்தன்ய மகாபிரபு கற்றுக் கொடுத்தது. பாகவத மார்க்கம் என்னது? ஸ்ரவணம் கீர்த்தனம் விஷ்ணு ஸ்மரணம் பாத சேவனம் அர்ச்சனம் வந்தனம் தாசியம் சக்கியம் ஆத்ம நிவேதனம். இந்த நவவித பக்தி தான் பாகவத மார்க்கம். இந்த பாகவத மார்க்கம் தான் நமக்கு சைத்தன்ய மகாபிரபு சொல்லி கொடுத்தது. அதுலேயும் முக்கியமானது நாம சங்கீர்த்தனம். சைத்தன்ய சரிதாமிர்தம் அந்திய லீலையில் வந்து 4வது அத்தியாயத்தில் வந்து சொல்லப்பட்டிருக்கு. பஜனேர மத்திய சிரேஷ்ட நவவித பக்தி கிருஷ்ண பிரேம கிருஷ்ண தீதி தாராமக சக்தி. அதாவது இந்த நவவித பக்தியில் வந்து இந்த நாம சங்கீர்த்தனத்துக்கு தான் மகாசக்தி இருக்குது அப்படின்னு சொல்லி சைத்தன்ய சரிதாமிர்தத்திலே வந்து சொல்லப்பட்டிருக்கு.
அப்புறமா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, தாராமத்தி சர்வசிரேஷ்ட நாம சங்கீர்த்தனம். இதில் இருக்கிறதுலையே வந்து சர்வசிரேஷ்டமானது என்னது? நாம சங்கீர்த்தனம். ஏன் அப்படின்னு சொன்னால், இந்த நாம சங்கீர்த்தனத்தினால ஒருத்தர் என்ன பண்ண முடியும்? பய பிரேமதன. அந்த நாம சங்கீர்த்தனமானது நமக்கு பகவானுக்கு மேலே வந்து ஒரு பிரேமையவே கொடுக்கக்கூடியது. ஸோ அதனால் இந்த ஒரு வித்தை தான் உயர்ந்த வித்தை. இந்த வித்தையை நம்ம வந்து தெரிந்து கொண்டோம் அப்படின்னு சொன்னால், இந்த நாம சங்கீர்த்தனத்தை அபராதம் இல்லாமல் நம்ம வந்து பண்ண தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால், நம்ம எல்லா வித்தையுமே தெரிந்துக்கிட்டதா அர்த்தம், எல்லாத்தையுமே அடைந்ததாகவே அர்த்தம், பகவானையே அடைந்ததா அர்த்தம். பகவானையே அடைவோம் கண்டிப்பாக. ஸோ அதனால் இங்கே இந்திரன் வந்து என்ன சொல்கிறாரு, அந்த சாவித்ரா வித்தையை நீ வந்து தெரிஞ்சுக்கோ, அதனால் எல்லாமே நீ தெரிஞ்சுக்கிட்ட அப்படின்னு சொல்லி அவருக்கு சொன்ன உடனே அவர் வந்து இந்திரன் கிட்டேருந்து அந்த சாவித்ரா வித்தையை கற்றுக்கிட்டு அவர் பகவானையே அடைஞ்சார் அப்படிங்கிறது அங்கே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய கதை. ஸோ இதில் வந்து என்ன அப்படின்னு சொன்னால், இந்த மாதிரியான ஒரு வித்தையை தேவர்களே வந்து என்ன பண்ணுறாங்க, நேரடியாக யார் ஒருத்தர் வந்து இந்த மாதிரி சின்சியராக இருக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து நேரடியாக அவங்களே உபதேசிச்சுட்டு இருக்காங்க அந்த காலத்தில். அட்லீஸ்ட் இப்போ நமக்கு தேவர்கள் வராட்டினாலும் பிரபுபாதரை போன்ற ஆச்சாரியர்கள் வந்து என்ன பண்ணுறாங்க, நேரடியாக அவர்கள் வந்து நமக்கு இந்த வித்தையை நமக்கு வந்து கற்றுக் கொடுக்குறாங்க. எந்த வித்தை? ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே அப்படிங்கிற இந்த மகாமந்திர உச்சாடனம் அப்படிங்கிறது தான் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய பரபிரம்மத்தை அறிவதற்கான அடைவதற்கான ஒரு வழி, ஒரு வித்தை அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டு இந்த வழியில் நம்ம ஒரு தீவிரமான ஒரு முயற்சியோட இதை நம்ம கடைப்பிடித்தோம் அப்படின்னு சொன்னால், அப்போ கண்டிப்பாக நம்ம வந்து என்ன ஆக முடியும், நம்மளும் ஒரு நாள் பகவானை அடைய முடியும். அதனால் நம்ம விடாமுயற்சியோட நம்ம இதை தொடர்ந்து நம்ம பயிற்சி செய்யணும். ஹரே கிருஷ்ணா.